சனி பெயர்ச்சி, நம்ம சனி பெயர்ச்சி பத்தி நிறைய பேசிட்டோம். ஆனா இப்ப பேச போறது ஒரு வித்தியாசமான தலைப்பு. சனி பெயர்ச்சியை மீண்டும் எடுக்கிறோம். என்ன சார் அதான் ரொம்ப பேசிட்டீங்களே விட்டுருங்களேன் அப்படின்னு கேட்கலாம். சுச்சோ, நான் அப்படி பேச விரும்பல. இந்த சனி நம்ம கிட்ட எப்படி விளையாட போறார் அப்படிங்கிறது, நாம எப்படி சனி கிட்ட விளையாட போறோமோ அப்படிதான் சனி நம்ம கிட்ட விளையாட போறார். ஓகேவா? அப்ப சனி நம்ம கிட்ட விளையாடாம இருக்க என்னென்ன செய்யணும்? அதாவது ஒரு பக்கம் திருக்கணித பஞ்சாங்கத்துல சனி பெயர்ச்சி நடந்துட்டுங்கிறாங்க, வாக்கிய பஞ்சாங்கத்துல சனி பெயர்ச்சி நடக்க போகுதுங்கிறாங்க. வாக்கிய பஞ்சாங்கக்காரவங்க கவலைப்படாத, இப்ப சனி பெயர்ச்சி இல்லைங்கிறாங்க. திருக்கணித பஞ்சாங்கக்காரவங்க என்ன சொல்றாங்க, நீ சந்தோஷமாயிரு, சனி பெயர்ச்சி இப்போ அப்படிங்கிறாங்க. எந்த பஞ்சாங்கத்தை பார்க்கறதுங்கிறத விட சனிக்கு என்ன பிடிக்கும், சனிக்கு என்ன பிடிக்காது, அதை முதல்ல நாம தெரிஞ்சுக்கிட்டு இந்த நாளிலிருந்து அப்படி நடக்க ஆரம்பிச்சா அது அர்த்தாஷ்டம சனியா இருக்கட்டும், அஷ்டம சனியா இருக்கட்டும், ஏழரை சனியா இருக்கட்டும், நம்மள ஒண்ணுமே பண்ணாது. பார்க்கலாமா? சனிக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வாழணும், இதை பத்தி தான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். தொடர்ந்து பாருங்க. சிம்மம், சிம்மத்தை பொறுத்தவரையில் ரொம்ப ஒரே விஷயம்தான். சனி என்ன எதிர்பார்க்கிறார்? அஷ்டமத்துல சனி வந்திருக்கார், எய்த்து பிளேஸ். சனி உங்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணு எதிர்பார்க்கிறார், எதையுமே ரொம்ப நாள் டீப்பா டிலே பண்ணாம ஒரு விஷயத்த பண்ணுங்க, அவ்வளவுதான் சனி எதிர்பார்க்கிறார். உனக்கு நான் நிறைய வாய்ப்பு கொடுக்குறேன் ராஜா, பயன்படுத்திக்கோ, ரொம்ப நாள் ஒரு விஷயத்தை இழுக்காத, சக்கு சக்குன்னு முடி அப்படிங்கிறார். நீயே உன்னை நினைச்சு பயப்படாத, சூழ்நிலைகளை நினைச்சு பயப்படாத, எதிர்காலத்தை நினைச்சு பயப்படாத அப்படின்னு சனி சொல்றார். நான் சொல்லல. எட்டாம் இடத்திற்கு சனி வந்திருக்கிறது. சனி என்ன சொல்றாருங்கிறது இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். சனி பெயர்ச்சியை எளிமையாக்குறோம், அவ்வளவுதான். சனி நினைக்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம லைஃபே நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும். அஷ்டமத்துல வந்துட்டேன், எல்லாரும் சொல்லுவாங்க நான் அஷ்டமத்துல வந்துட்டேன், உன்னை சங்கடப்படுத்த போறேன் அப்படின்னு. அதெல்லாம் நான் படுத்தவே மாட்டேன். நான் மாட்டு ஓரமா நின்று இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க போறேன். நீ பதட்டப்படாத. முதல்ல ஃபர்ஸ்ட் உன்னோட பயத்தை நீக்கிடு. அஷ்டம சனியில பயம் இருக்கக்கூடாது. ஒரு ஆர்டிஓ ஆபீஸுக்கு போறோம், எட்டு போட சொல்றாரு ஆர்டிஓ, அவர்கிட்ட போய் நான் எட்டு எப்படிங்க போடுறது அப்படின்னு கேட்கக்கூடாது. எட்டு தானே சார் போட்டுடலாம். ஒரு ஸ்டேஜில் ஏற்றி விட்டுறாங்க, ஒரு மேடைக்கு வந்துடுறோம், சார் இந்த தலைப்புல பேசுங்க, டக்குனு பேச ஆரம்பிச்சிடணும். சார் அதெல்லாம் எனக்கு தெரியாது சார் அப்படி சொல்லக்கூடாது. சிம்மராசிக்காரர்களை வாய்ப்புகளை நழுவ விடாதீர்கள். எல் அதாவது யாரையுமே இந்த எட்டாம் இடத்துல சனியில அஷ்டம சனியில எதிரியாவே பாவிக்காதீங்க. வெளிப்பார்வைக்கான எதிரியா வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஆனா உள்ளுக்குள்ள சரியான நட்பை வைங்க, சரியான கூட்டணியை வைங்க, உங்களை உயர்த்தி கொடுக்கும். உங்களை புரிஞ்சிக்கவே கூடாது யாருமே. சனி அதை தான் ஆசைப்படுறாரு.
உங்களை வெளிப்படையா ஒரு பிரேம்ல நீங்க தான் இது அப்படின்னு சிம்மராசி காட்டினா சனிக்கு பிடிக்காது. சனி அதுதான் ஆசைப்படுறாரு, வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க பிரேம் ஓப்பன் பிரேம், உங்களுக்கு கோவம் வரும், சம கோவம் வரும், அதை வெளியில காட்டிடாதீங்க, வேண்டாம், விபரீதம். சில பேரை வந்து வச்சு செய்யணும்னு தோணும், யோசிக்காதீங்க, வேண்டாம், விபரீதம். சில பேரை தர்ம அடி கொடுக்கணும்னு ஆசை வரும், செய்யாதீங்க, விபரீதம். சில பேர் ஏதாவது நோகடிக்கணும்னு ஆசை வரும், செய்யாதீங்க, விபரீதம். இன்னும் சொல்ல போனா யாரையும் மனசு புண்படும்படி கூட பேசாதீங்க. சிம்மராசிக்காரர்களே, காரணம் என்னன்னா உங்களை அவங்க ரொம்ப வருத்தி இருப்பாங்க, கஷ்டப்படுத்தி இருப்பாங்க. உங்ககிட்ட இருந்து அவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா நீங்க ஏதாவது ஒண்ணு பேசணும், அதனால அது கஷ்டமா மத்தவங்களுக்கு வரணும், அதனால உங்க பேரு கெட்டு போகணும், நீங்க வீணா போகணும் மத்தவங்க நினைக்கிறாங்க. அப்ப சனி சொல்றாரு, இதையெல்லாம் அவன் நினைக்கிறான்டா, அவன் நினைச்சு உன்னை உசுப்பி ஏத்தி விடுவான், நீ செஞ்சிருவ, ஆனா என் மேல பேர் வந்துரும், என் மேல பேர் வந்துரும், சனி வந்தார் உன்னை கெடுத்துட்டார் அப்படின்னு. நான் கெடுக்கல, உன் பக்கத்துல உள்ளவங்க, தெரிஞ்சவங்க, அறிஞ்சவங்க உன்னை கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நீ போகாத ராஜா, போகாத கண்ணே போகாதே. இவ்வளவுதான் சனி சொல்றார், நான் சொல்லல. அதனால ரொம்ப பியூரா மைண்ட வச்சுக்கோங்க, ரொம்ப பிளாங்கா வச்சுக்கோங்க. பிளாங்கா வச்சுக்கும் போது யார் எது சொல்றதும் காதுல வராது, மனசு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நிறைய பேர் சொல்றோம், நான் தியானத்துக்கு போறேன், நான் வந்து யோகா பண்றேன். ஆனா யாருமே ஒன்னே ஒண்ணு மட்டும் நம்ம நினைக்கிறது இல்லை, நம்ம பேச்சுல யாரையுமே புண்படாம பேசி பாருங்களேன், உண்மையிலே நூறு யோகாவுக்கு சமம், நூறு தியானத்துக்கு சமம். அதே மாதிரி மைண்டை பிளாங்கா வச்சு பாருங்களேன், ஒரு விஷயத்தை ரொம்ப மைண்ட்ல ஏத்தாதீங்க. எவன் வேணாலும் எது வேணாலும் சொல்லிட்டு போறான், சொல்றவன் சொல்லிக்கிட்டே இருப்பான். சிம்மத்தை பொறுத்த வரையிலும் சொல்றவனை எல்லாம் பதில் சொல்ல ஆரம்பிச்சோம்னா நமக்கு டிக்ஷனரியில இடம் இருக்காது. ஆமா, அதனால எதை பத்தி கவலைப்படாதீங்க. சிம்மம் சனி என்ன ஆசைப்படுறாரோ நீங்க செய்யுங்க, பயம் இல்லாம இருங்க, தைரியமா இருங்க. சனி உங்களுக்கு நிறைய கொடுக்க போறார். ஒரு டூ வீலர் இருக்கும், கார் இருக்கும், அதை எடுக்க போகும்போது ஒருத்தர் சொல்லிப்பார், அஷ்டம சனி முடிஞ்சு போச்சு. அதுல எடுத்துட்டு நீ டூ வீலர் ஏறி உட்காந்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்டெப்ல விழுந்துருவ. ஆமா, பிளீஸ், நீங்க நல்ல மனுஷன், சிவன் உங்க பக்கம் இருக்கார், சிவ கட்டாட்சம் உண்டு, சுவாமியை நம்பணும். சிவனை நினைத்தால் பயம் இருக்காது, யமனை வெல்ல முடியும். உங்களுக்கு என்ன வியாதி இருந்தாலும் விலகிடும், வியாதிக்கு சரியான கியூர் கிடைக்கும், மருந்து கிடைக்கும். சனி நிறைய நல்லது செய்ய போறார், பயம் மட்டும் இருக்கக்கூடாது. இன்னொருத்தன் பேச்ச மைண்ட்ல ஏத்தக்கூடாது, இன்னொருத்தனை திட்டக்கூடாது.
புரியுதா? செய்யுங்க. சனி நிறைய சிறப்பை கொடுக்க போறார். உங்களுக்கு குருவெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ண போறாருங்க. நல்லா இருக்க போறீங்க. என்ன கவலை உங்களுக்கு? கவலைப்படாதீங்க. சிவனை நிறைய கும்பிடுங்க, நல்லதே நடக்கும்.